ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சன் டிப்ஸும் அதே போல் cooking தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியான கிச்சன் டிப்ஸும் cooking தாங்க பார்க்க போகிறோம். மறக்காமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தாங்க பார்க்குற நீங்களும் செஞ்சு பார்க்க முடியுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம கேஸ் ஸ்டவ்லாம் க்ளீன் பண்ணிக்கலாங்க. நம்ம வீட்டில் எப்பேற்பட்ட கருத்த கேஸ் ஸ்டவ்வாக இருந்தாலும் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. அதே போல் ஊற வைக்கலாம் தேவையே கிடையாதுங்க. நான் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற ஆப்ப சோடா எடுத்துக்கிறேங்க. ரெண்டு பர்னர் சுற்றியும் நான் போட்டுக்கிட்டேன். அதே போல் கேஸ் மேலேயும் போட்டுக்கிட்டேங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நீங்கள் விளக்குக்காக யூஸ் பண்ணுற பித்தாம்பரி பவுடர் எடுத்துக்கோங்க. பித்தாம்பரி பவுடர் பார்த்தீங்கன்னா ரெண்டுத்து மேலுமே கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. இந்த பவுடரை யூஸ் பண்ணி நீங்கள் கழுவி பாருங்கள். ரொம்ப ரொம்ப பளிச்சுன்னு ஆகுதுங்க உண்மையாகவே. இப்போ நான் ரெண்டுத்து மேலேயுமே போட்டுட்டேங்க. இப்போ நம்ம ஸ்டீல் நார் எடுத்துக்கோங்க. ஸ்டீல் நார் எடுத்து தாங்க நல்லா தேய்க்க முடியும். நீங்களே பாருங்கள், கேஸ் பர்னர் கீழே நிறைய அழுக்கு இருக்குது. அதனால ஸ்டீல் நாரை வச்சு நல்லா தேய்ச்சி விடுங்க. நீங்கள் தேய்ச்சி விட்டாலே போதுங்க, அந்த அழுக்கெல்லாம் வெளியில் வந்துடுங்க. நீங்கள் ஊற வைக்கலாம் தேவை கிடையாதுங்க. அப்படி இல்லை உங்களுக்கு டைம் இருக்குன்னு சொன்னால் நீங்கள் ஊற வச்சு கூட செய்யலாங்க. நான் ரெண்டு பர்னர் சுற்றி நல்லா கழுவிக்கிறேங்க. நீங்களே பாருங்கள் எந்த அளவுக்கு க்ளீனாக வருதுன்னு சொல்லிட்டு. கேஸ் ஸ்டவ் மேலே எங்கெல்லாம் அழுக்கு இருக்கோ அந்த இடத்துல நார் வச்சு நீங்கள் தேய்ச்சி விடுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா கேஸ் ஆன் பண்ணுற இடத்துல நிறைய மூளை முடுக்கெல்லாம் அழுக்கு இருக்குங்க. எண்ணெய் பிசு பிசுப்பெல்லாம் இந்த இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த எண்ணெய் பிசு பிசுப்பு எதுவுமே இருக்காதுங்க. நான் பார்த்தீங்கன்னா கேஸ் ஃபுல்லாகவே நான் நார் வச்சு தேய்க்கிறேன். நீங்களே பாருங்கள். அவ்வளோதாங்க, நான் நார் வச்சு தேய்ச்சிட்டேன். இப்போ நம்ம தண்ணி ஊற்றியும் கழுவிக்கலாம். இல்லைனா ஒரு துணி எடுத்து நீங்கள் தொடச்சி எடுத்துக்கலாங்க. நான் ஒரு துணி வச்சு தொடச்சி எடுத்துக்கிறேன். நீங்களே பாருங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குன்னுட்டு. நம்ம ஷாம்பு எதுவுமே ஆட் பண்ணல, சோப் பவுடர் ஷாம்பு எதுவுமே ஆட் பண்ணல. வெறும் ரெண்டே பொருள் தாங்க பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. மறக்காமல் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் பார்த்தீங்கன்னா எவ்வளோ கருத்து போயிருந்தாலும் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ பளிச்சுன்னு ஆகும். ரொம்ப கருத்து போயிருந்துச்சுன்னா ஒரு அரை மணி நேரமாவது ஊற வச்சு நீங்கள் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப க்ளீனாக இருக்குங்க. இப் நீங்களே பாருங்கள் எந்த அளவுக்கு கேஸ் ஸ்டவ் க்ளீனாக இருக்குது. மறக்காமல் இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப பளிச்சுன்னு ஆகுங்க. நம்ம அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம் வாங்க. நம்ம தேங்காய் தாங்க எடுத்திருக்கோம். பாதி தேங்காய் யூஸ் பண்ணிவிட்டு பாதி தேங்காய் அப்படியே வச்சுருக்கோம் இல்லையா. அந்த தேங்காவை கொண்டு போய் நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஃப்ரீசருக்குள்ளே அப்படியே கமுத்து வச்சுருங்க. கமுத்து நீங்கள் வச்சுட்டிங்கன்னா எத்தனை நாள் ஆனாலும் கெட்டு போகாமல் அப்படியே இருக்குங்க. மறக்காமல் இந்த டிப்பையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட் நான் ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்துருக்குங்க.
இந்த வாட்டர் பாட்டிலில் பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் லிக்விட் செய்ய போகிறோங்க. ஃபஸ்ட்டு நம்ம இந்த மூடி ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த மூடி ஓப்பன் பண்ணி நீங்கள் ஒரு பின்னு இருந்தால் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பத்து ஓட்டைக்கு மேலே பின்னு வச்சு குத்திக்கோங்க. இதே போல் நீங்களும் குத்தி எடுத்துக்கோங்க. ஒரு பத்து ஓட்டை மட்டுமாவது குத்தி எடுத்துக்கோங்க, போதும். அவ்வளோதாங்க. பாருங்கள், கேப் விட்டு கேப் விட்டு இந்த மாதிரி குத்தி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பாட்டில் ஒரு ஓரம் வச்சிடலாங்க. இப்போ நான் இன்னொரு கப்பு எடுத்திருக்கேன். கப்புக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய ஆப்ப சோடா எடுத்துருக்கேங்க. ஒரு டீஸ்பூன் போல் போட்டுக்கோங்க. இது கூடவே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எந்த பவுடர்னாலும் எடுத்துக்கோங்க. நான் சர்ஃப் எக்ஸல் பவுடர் ஒரு டீஸ்பூன் போல் எடுத்திருக்கேன். கூடவே பார்த்தீங்கன்னா அரை லெமன் எடுத்துருக்குங்க. இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்கலாங்க. நார்மல் தண்ணியை ஊற்றிக்கோங்க, சில்லு தண்ணி தாங்க. நார்மல் தண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு சொம்பு அளவுக்கு நீங்கள் ஊற்றிக்கோங்க. இப்போ நீங்கள் கையை வச்சு கலக்கி விட்டுருங்க. இப்போ கையை வச்சு கலக்கியாச்சு. நம்ம குத்தி வச்சக்குள்ளேயே அந்த பாட்டில் எடுத்துக்கோங்க. அந்த பாட்டிலுக்குள்ளே ஊற்றிக்கோங்க ஃபுல்லாகவே. பாருங்கள், நான் ஃபுல்லாகவே ஊற்றிட்டேன். இப்போ நம்ம மூடி போட்டுக்கலாங்க. மூடி போட்டு நல்லா குலுக்கி விட்டுருங்க. இப்போ நம்ம ஃப்ரிட்ஜ் மேலே க்ளீன் பண்ணலாம் வாங்க. ஃப்ரிட்ஜு மேலே பார்த்தீங்கன்னா அங்கங்கே எண்ணெய் பிசுக்காக இருக்கு இல்லைங்களா, இதை ஊற்றி நீங்கள் க்ளீ க்ளீன் பண்ணி பாருங்கள், ரொம்ப க்ளீன் ஆயிருங்க. நான் எடுத்துருக்க வாட்டர் பாட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஓட்டையாக இருக்குங்க, அதனால தான் தண்ணி ஒழுகுது. நீங்கள் நல்ல வாட்டர் பாட்டில் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஒரு துணி வச்சு தொடச்சி பாருங்கள். அந்த பிசு பிசுப்பு தண்ணி எதுவே இருக்காமல் ரொம்ப க்ளீன் ஆயிருங்க. கண்ணாடிக்கு, ஸ்டைல்ஸுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. அதே போல் ஈ முக்காமல் அப்படியே இருக்குங்க. பாருங்கள், நான் க்ளீன் பண்ணிவிட்டு எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த டிப்பு பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம cooking தாங்க செய்ய போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். மறக்காமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தாங்க நீங்களும் செஞ்சு பார்க்க முடியும். இந்த குருமா பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, ரைஸ் எது கூட வேணாலும் சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கலாங்க. கடாய் நல்லா சூடாக்கட்டுங்க. கரெக்டாக ரெண்டே ரெண்டு டீஸ்பூன் போல் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஒரு கரண்டி எடுத்து நல்லா வதக்கி விட்டுருங்க.
வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா வதக்கி விடுங்க. பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விடுங்க. அவ்வளோதாங்க, வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அடுத்தது நம்ம தக்காளி போட்டுக்கலாங்க. நான் ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி போட்டிருக்கேன். தக்காளி போட்டு திரும்பவும் ஒரு கரண்டி வச்சு நல்லா வதக்கி வச்சுங்க, பச்சை வாசனை போகிற வரைக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் போல் இப்படியே வதக்கி விட்டுருங்க. இப்போ நம்ம கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. ஆற வச்சு ஒரு மிக்சருக்குள்ளே மாற்றிக்கலாங்க. நம்ம ஆல்ரெடி தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கோங்க. குட்டி அரை மூடி தேங்காய் மட்டும் கட் பண்ணி போட்டுக்கோங்க. அதிகமாக தேங்காய் எடுத்துக்காதீங்க. இது கூடவே நம்ம ஆற வச்ச மசாலா போட்டுக்கலாங்க. தக்காளி வெங்காயம் எல்லாமே. இப்போ நம்ம பூண்டு பல் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே நம்ம கொஞ்சமாக புதினா ஆட் பண்ணிக்கலாங்க. ரெண்டு பச்சை மிளகா ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடுங்க. கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இது கூடவே காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன் போல் மல்லித்தூள் ஆட் பண்ணியிருக்குங்க. உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போ பாருங்கள், நான் நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டுங்க. இப்போ இந்த மசாலா ஒரு ஓரம் வச்சிடலாங்க. திரும்பவும் நம்ம கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் பார்த்தீங்கன்னா நாலுலேருந்து அஞ்சு டீஸ்பூன் போல் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுமே வடகம் ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு ஆட் பண்ணாதீங்க, வடகம் ஆட் பண்ணிக்கோங்க. வடகு நல்லா பொரிஞ்சதுமே ஆல்ரெடி உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்குங்க. உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கரண்டி வச்சு கலக்கி விட்டுருங்க. இது கூடவே கால் டீஸ்பூன் போல் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே நீங்கள் தேவையான அளவுக்கு சால்ட் இல்லைன்னா கல்லுப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ திரும்பவும் கரண்டி வச்சு வதக்கி விட்டுருங்க. நம்ம நைட்டே பார்த்தீங்கன்னா கொட்டை ஊற வச்சுருந்தோங்க. இப்போ அந்த கொட்டையும் எடுத்து போட்டுக்கலாங்க. வெள்ளை முக்கல்ல சொல்லுவாங்க, வெள்ளை முக்கடலை போட்டிருக்குங்க. நான் வேக வைக்கலைங்க, அப்படியே நான் போட்டிருக்கேன், டேரெக்டாக போட்டிருக்கேன். நைட்டே நான் ஊற வச்சுட்டு அதனால் காலையில் நான் செய்யும்போது அப்படியே எடுத்து போட்டிருக்குங்க. இப்போ கொட்டையும் போட்டாச்சு. ஒரு கரண்டி வச்சு கலக்கி விட்டுருங்க. இது கூடவே நம்ம தனி மிளகாய்த்தூள் அரை டீஸ்பூன் போல் ஆட் பண்ணியிருக்குங்க. திரும்பவும் கரண்டி வச்சு கலக்கி விட்டுருங்க. நல்லா கலக்கி விட்டதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச மசாலாவும் சேர்த்துக்கலாங்க. இது கூடவே கரண்டி வச்சு நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் போல் இப்படியே வதக்கிட்டதுக்கப்புறம் நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. நான் மிக்சி ஜாரை மட்டும் கழுவி ஊற்றிக்கிட்டுங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸாக வேணுமோ குழம்பு அந்தளவுக்கு நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா குழம்பு கெட்டியாகவே இருக்கணும், அதனால நான் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேங்க. தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஒரு கரண்டி வச்சு கலக்கி விட்டுக்கோங்க. உப்பு கரெக்டாக இருக்கான்னு சொல்லியும் செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைனா உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா கொதிச்சு வரணும் இல்லைங்களா, அதனால மூடி போட்டுடலாங்க. மூடி போட்டு கரெக்டாக ஒரே ஒரு எட்டு நிமிஷம் மட்டும் நீங்கள் வேக வைங்க. உருளைக்கிழங்கு கொட்டை எல்லாமே பூ மாதிரி வெந்திருக்குங்க. இப்போ நம்ம மூடியை ஓப்பன் பண்ணிட்டோம். இப்போ ஒரு கரண்டி வச்சு கலக்கி விட்டு பாருங்கள். மூடியை ஓப்பன் பண்ணி குழம்ப கலக்கி கலக்கி விட்டுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிருங்க. நம்ம திரும்பவும் மூடி போட்டுக்கலாங்க. இன்னொரு ஒரு மூணு நிமிஷம் மட்டும் கொதிக்க வைக்கலாங்க. ஃபஸ்ட்டே ஒரு எட்டு நிமிஷம், இப்போ ஒரு மூணு நிமிஷங்க. இப்போ பாருங்கள், மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ கரண்டி வச்சு நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. உருளைக்கிழங்கு மூக்கல்ல எல்லாம் வெந்திருக்கான்னு சொல்லியும் செக் பண்ணிக்கோங்க. உப்பும் கரெக்டாக இருக்குன்னு செக் பண்ணிக்கோங்க. கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிக்கோங்க. அவ்வளோதாங்க, குழம்பு ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. மறக்காமல் இந்த டிப்ஸையும் ஃபாலோ பண்ணுங்கள். அதே போல் இந்த குழம்பும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends. நாளைக்கு பார்க்கலாம் வேற ஒரு வீடியோவில்.